அதை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ list of document needed for M B B S counselling and admission பார்த்தீங்கன்னா, NEET U G admit card, NEET U G score card, date of birth. இப்போ ஸ்கோர் கார்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு அந்த போர்ட்டல் கொடுக்கல. அப்படி இருந்தால் தான் நம்ம அந்த பிடிஎஃப்பை அப்லோட் பண்ண முடியும். அது டேரெக்டாகவே வந்து என்டிஏ வந்து யாருக்கு கொடுப்பாங்க? தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலுக்கு கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய நம்பர்லாம் போயிடுது இல்லை, NEET U G admit card number போயிடுது இல்லை. ஸோ அதனால் வந்துடும். நம்ம என்ன ஸ்கோர் வாங்கியிருக்கோமோ அதுதான் வந்து இந்த மெரிட் லிஸ்ட்டில் வரும் கட்டாயம். அடுத்து பார்த்தீங்கன்னா date of birth birth certificate, NEET டொமை domicile certificate, அடுத்து வந்து caste certificate, prepaid fees receipt, provisional seat allotment letter, tenth mark sheet. இப்போ நான் இதெல்லாம் prepaid fees receipt, provisional seat அலாட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கிடைக்காது நம்மளுக்கு. நம்மளுக்கு வந்து சீட் வந்து ஃபஸ்ட் கவுன்சிலிங்.